டித்வா சூறாவளியானது தற்போது யாழ்ப்பாணத்திலிருந்து வடக்கு திசையாக சுமார் 130 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது வடக்கு மற்றும் வடமேற்கு திசையை நோக்கி நகர்வதுடன் அடுத்து வரும் 24 மணித்தியாலத்தில் தமிழ்நாட்டு கடலையை சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக சிரேஷ்ட வானிலை அதிகாரி முகமது சாலிகின் குறிப்பிட்டார். மேலும் நாட்டில் நிலவுகின்ற மழையுடனான வானிலை இன்று முதல் குறைவடையக்கூடும். வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் அத்துடன் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை மாவட்டத்திலும் மணித்தியாலத்திற்கு சுமார் 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். டித்வா சூறாவளியின் தாக்கத்தின் காரணமாக திருகோணமலை தொடக்கம் காங்கேசந்துறை மன்னாரூடாக புத்தளம் வரையான கரையோரத்திற்கு அப்பாலுள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு சுமார் 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இந்த கடல் பிராந்தியங்களில் காற்றில் வேகம் மணித்தியாலத்திற்கு சுமார் 70 கிலோமீட்டர் அதிகரித்து காணப்படும். இதேவேளை இந்த கடல் பிராந்தியங்கள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். ஆகையினால் குறிப்பிட்ட இந்த கடல் பிராந்தியங்களுக்கு மறு அறிவித்தல் வரையில் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகின்றனர். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு சுமார் 50 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இந்த கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். நாட்டை சூழ உள்ள கடல் பிராந்தியங்களில் கடல் அலையானது 2.5 தொடக்கம் 3 மீட்டர் உயரத்திற்கு மேலெழக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அந்த வேளைகளில் கடல் பிராந்தியங்களில் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பாக நிலையில் காணப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது.